நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு மேலே மத்தியானம் 3:45 மணி வரைக்கும் பயணம் பண்றார். இன்னைக்கு என்ன விசேஷம்னா காயத்ரி ஜபம். அந்த சூரிய பகவானை வழிபடக்கூடிய நாள். இந்த காயத்ரி மந்திரம் சொல்றதுனால உடம்புல எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஆற்றல் பெருகுவதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல சொல்ல உடம்புல பவர் பெருகிறது. நமக்கு எவ்வளவு மந்திரங்கள் தெரிந்தாலும் காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு மற்ற மந்திரங்களை சொன்னால் தான் அந்த மந்திரங்கள் பலிக்கும். மேஷராசி என்பர்களே, சிந்தனை வயப்பட்டு செயல்படக்கூடிய நாளுங்க. இந்த சூரிய பகவானை பாருங்க, இன்னைக்கு இந்த 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். ஏற்கனவே எங்க புதன் பகவான் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். புதுசா ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கணுங்கிற ஒரு ஆசை இப்போ பெருகும். இந்த நாள் பரபரப்பா செயல்படுவீங்க. இந்த டயத்துக்கு இதை முடிக்கணும், அடுத்து அந்த டயத்துக்கு அதை முடிக்கணும் அப்படின்னு பரபரப்பா உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதுவும் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இருக்காரு, இப்போ 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். நம்ம ஹெல்த்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன், அந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். சிலருக்கு இப்பொழுது இடமாற்றமும் இப்போ உருவாகும், ஊர் மாற்றம் இன்னைக்கு இருக்கும். வெளியூருக்கு போயிட்டு வருவீங்க. தேக ஆரோக்கியத்துக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பிஸ்னஸ் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வளர்ச்சியை தரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போறார் பாருங்க, கல்யாண செய்தி கூடி வரும். ரிஷபராசிக்கு சப்தமஸ்தானம் Viruccikam, அதன் அதிபதி செவ்வாய். ரிஷபராசி பெண்களுக்கு செவ்வாய் நன்றாக இருந்தால் நல்ல கணவர் அமைவார். சில பேர் கேட்குறா, எனக்கு வசதியான கணவர் அமைவாரா, ஜாதகத்தில் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறேன். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அப்போ அவர்களுக்கு வசதியான கணவன், பண்பான கணவன், பெத்த தந்தையை போல அன்பு காட்டக்கூடிய கணவன் அமைவார். எங்கள் அப்பா மாதிரி வீட்டுக்காரர் அமைவாரான்னா, அன்பா இருப்பாரான்னா இருப்பார், செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருந்தா ஜாதகத்தில். இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் பெருகும், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்கள் காலை பொழுதுல கம்முன்னு இருக்கணும், மத்தியான பொழுது மகிழ்ச்சியா இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் இருக்காரே, 4ஆம் இடத்துல இருக்கார். காலையில் நம்முடைய ஹெல்த்தில் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
மத்தியான பொழுது எதிர்பார்க்கும் காரியங்களெல்லாம் அனுகூலமாக முடியும். காலையில் அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தால் முதல்ல அதை பார்க்கணும். தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே ராசியில் குரு பகவான் இருக்கார். பெரியோர்களை நீங்கள் மதித்தால் தெய்வம் உங்களை காப்பாற்றும். ஃபினான்ஷியல் விஷயங்கள் ஒரு நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு இருக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க இன்னைக்கு. கடகராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்க யோகாதிபதி சாரத்தில் போயின்னு இருக்கார். ஆகவே இந்த நாள் காலை பொழுது மிக மிக அருமையா உங்களுக்கு இருக்க போறது. இளைய சகோதரர் பக்கபலமா இருப்பார். பயணங்கள் வெற்றிகரமா அமையும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நல்ல நாள் பிறக்குது, நல்ல நாள் நல்ல காலம் நடக்குது. அதே நேரத்தில் அட்டமத்தில் சந்திரன் இருக்கார் பாருங்க. மதிய பொழுதுக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருந்து கிடணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வரணும். பிறரிடம் கோபமாக பேசக்கூடாது. இந்த நாள் வியாபார லாபம் தரும். சிம்மராசி என்பர்களே, எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வரும். எதிர்பார்க்கும் நல்ல மனிதர் வந்து உங்களை சந்திப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியான சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கார். இடமாற்றம் சிலருக்கு தரும். தேக ஆரோக்கியத்தில் நீ கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் காலை பொழுதுல. செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். திருமணத்திற்கு நல்ல வரன் இப்போ கூடி வரும். பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த நாள் காயத்ரி மந்திரத்தை விடாம ஜபிக்கணும். எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அந்த ஒளி தரக்கூடிய சூரியனே உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு அவரை நீங்க வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். சூரிய வழிபாடு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி தரும். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருக்கார். சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் பயணம் பண்றார். இன்னைக்கு காதல் விஷயங்கள்ல ஒரு வெற்றி இருக்கும். திருமணம் கை ஓடும். காதல் திருமணமாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல செல்வ வளம் பெருகும். சிலருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இன்னைக்கு இருக்கும். புதுசாக வேலையை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புக்குரிய ஒரு தகவல் வந்து சேரும். வியாபாரம் பாருங்க, திருப்திகரமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வியாபாரத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. இது ஒரு ஆனந்தமான நாளுங்க Kanni ராசிக்காரங்களுக்கு. Tulam ராசி என்பர்களே, துளாராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவர் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறதே ஒரு அழகு, ஒரு அற்புதம். ஏற்கனவே 9ஆம் இடத்துல குரு, அதுவே தெய்வத்தின் கருணை கடாட்சம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம்.
இந்த குரு பயிற்சி ஆன பிறகும் 2025 பிறந்த பிறகும் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சியே வரலையேன்னு துளாராசிக்காரா பலர் சொல்லிட்டு இருக்கா. ஏண்டா வாழறோம்னு எனக்கு தோன்றதுங்கிறா பல துளாராசிக்கார. அவளுக்கெல்லாம் அக்டோபர் மாதத்துலேருந்து நல்ல செய்தி வரப்போகிறது. இன்றைக்கி உங்களுக்கு வியாபார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் வரும். பொழுதுபோக்கு விஷயங்கள்லையும் ஈடுபாடு கூடும். நல்ல நாள். நல்ல உத்தியோகம் கிடைக்க போகிற ஒரு செய்தி வரும். Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும். அப்பா செய்த தொழிலை நம்ம செய்வோமா, அந்த பிஸ்னஸை எடுத்து டெவலப் பண்ணுவோமா, டெக்னாலஜிக்கலாக நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படிங்கிற செய்தி வரும். அந்த தொழிலில் நம்பர் 1 நம்ம தான் வரணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற திட்டங்கள் திட்டுவீங்க. வெளிநாட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற சிந்தனை சிலருக்கு வரும். திருமணம் தொடர்பாக நல்ல தகவல் வந்து சேரும். ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. Tanucu ராசி அன்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான நாள் Tanucu ராசிக்காரர்களுக்கு. சந்திர பகவான் 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் பயணம் பண்றார். செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கார். சகோதரன் பக்கபலமா இருப்பார். இன்னைக்கு புதுசா சொத்து வாங்கணுங்கிற எண்ணம் பலருக்கு இருக்கும். பயணங்கள் அமையும். பேச்சில் ஒரு தீர்க்கம், ஒரு தைரியம் இருக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. இன்னைக்கு பணப்புழக்கம் திருப்தியா இருக்கும். மகர ராசி அன்பர்களே, ராசியிலும் 2ஆம் இடத்திலும் சந்திர பகவான், பாக்கியத்தில் செவ்வாய் பகவான். ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனை இருந்துகிட்டே இருந்ததுன்னா இப்போ பிரச்சனை நிவர்த்தியாகி பூர்வீக சொத்து கிடைக்க போகிறது. அதே மாதிரி சகோதரர்கள் விஷயத்தில் இருந்த நெருடல் இப்போது விலகும். சில பேர் ஃபாரின்ல இப்போ சொத்து வாங்குவாங்க, அப்படிப்பட்ட அமைப்பு உண்டு. தன வருமானம் பெறுகிறது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு இருக்க போறீங்க. ரொம்ப நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்கள் எல்லாத்தையும் திட்டமிட்டு இன்னைக்கு செயல்படுத்தணும். ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கும். அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன வேலை அப்படி நேரம் காலம் பார்த்து பரபரப்பாக ஓடக்கூடிய நாள். இந்த நாளில் சந்திர பகவான் நம்ம ராசியை நோக்கி வரார். பரபரப்பு தானா தேடி வரும். ஆனால் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். கணவருடைய உடல்நலம், சகோதரருடைய உடல்நலம், இதில் கவனமாக இருக்கணும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் பலருக்கு இப்போ பெருகும். கடன் வாங்குவதை தயவு செய்து இன்னைக்கு தவிர்த்திடணும். தெய்வ அனுக்கிரகம் உள்ள நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்திலும் அயனசும் தொலைதூரத்திலிருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போற செய்தி வரும். உங்க வாழ்க்கையில நீங்கள் முன்னேறக்கூடிய தகவல் இன்னைக்கு வரும். ரொம்ப ஆனந்தமா சந்தோஷமா இருக்க போற நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?